Omsritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஞ்சம் கேள்விகளை நம்ம மைண்டில் உதிக்கிறதுக்கான ஒரு கதையை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ரொம்ப குட்டி கதையாக இருந்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் கேட்குறதுக்கே. அந்த காலத்தில் நிறைய பேர் வந்து மாமிசம் உண்டுட்டு வந்திருந்தாங்க இல்லையா? அது ஒரு part of the culture tribe. இப்போ இப்பவும் நீங்கள் காட்டுவாசி காட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா மாமி வேட்டையாடி அந்த உணவை சாப்பிடுவாங்கல்ல, அப்படி தான் நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய இன்னும் ஓல்டன் டேஸில் அதுதான் வாழ்க்கையில் ஒரு இதுவாகவும் இருந்தது. அப்போது இதுக்கு அசுரர்கள், அது இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், மாமிசம்லாம் சாப்பிட்றாங்க அப்படி இப்படிலாம் சொல்கிறோம்ல. அசுரர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுக்கு இப்போ இப்போ வந்து நம்மெல்லாம் வந்து இல்லை இல்லைங்க நம்ம வந்து மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு தடுக்க தடுத்து அதை வந்து ஒரு ப்ராக்டிஸாக கொண்டு வந்தது முதல்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம agasthiyar. அகஸ்தியருக்கு நேரங்காலமே இல்லை. ஏன் அப்படின்னா அவர் வந்து அந்த காலத்தில் எந்த ஒரு சுவடி எந்த ஒரு கதையை எடுத்துக்கிட்டாலும் அதில் agasthiyar இருப்பார். அப்போ இவருக்கு இவர் எப்போ பிறந்தாரு, எவ்வளோ நாள் இருக்கிறாரு, எதுல இருக்கிறாரு, சிவன் பார்வதி கல்யாணத்துலேருந்து இருப்பார். ஸோ இப்படியெல்லாம் ஒரு விஷயம். கைலாயத்தில் எல்லாரும் போகும்போது அப்படியே கைலாயம் வெயிட்டாக அப்படியே சாஞ்சிருச்சு. இந்த பக்கம் தெற்கு சைடில் வந்து அப்படியே தூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எல்லா தேவர்களும் முனிகளும் ரிஷிகளும் அந்த பக்கம் போயிட்டாங்க அப்படின்னு. அப்போ சிவ agasthiyar மட்டும்தான் தென் தெற்கு வந்து நிற்கும் போது அப்படியே பேலன்ஸ் பண்ணாராம். agasthiyar வந்து இன்னும் இருக்கிறாங்க, இன்னும் பல பேருக்கு காட்சி தராரு, நேரடி தரிசனம் தராருன்னு கூட சொல்லப்படுது, நம்பப்படுது. அப்போ அகஸ்தியரை கொண்டு இந்த கதை இருக்கு. இந்த கதையில எப்படின்னு பார்த்தீங்கன்னா அசுரர்கள், அந்த அசுரர்கள் பேர் வந்து வாதாபி, இல்வணன், இந்த ரெண்டு பேர். இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன அப்படின்னா ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டுப்பாங்க. எப்படி போட்டு போட்டுப்பாங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் பெரிய பெரிய ரிஷிகள் முனிகள் எல்லாம் இருந்தாங்கன்னா எங்கள் வீட்டுக்கு உணவு அருந்தவாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. எல்லாம் யாரையாவது வீட்டுக்கு உணவு அருந்தவாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. கூப்பிட்ட உடனே இவன் என்ன பண்ணுவான், இல்வண்ணன் என்ன பண்ணுவான், வாதாபியை வெட்டி பரிமாறிடுவான். அதை உட்கொள்ளும் போது அந்த உட்கொள்ளும் போது அந்த வாதாபியோட இது வயிறுக்குள்ளே போகுதா. அப்போது இல்வணன் என்ன சொல்லுவான்னா, அவங்க வயிறு வாய்க்குள்ளே போன உடனே வாதாபி வெளியே வா அப்படின்னு சொன்ன உடனே இந்த அசுரர்கள் ரெண்டுக்கு பேருக்கும் ஒரு ஒரு வரம் உண்டு. வா சொன்னா அவங்க இ- இறந்தாலும் மீண்டு வந்துருவாங்க. அப்படின்ற போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இந்த வாதாப்பி இந்த உண்ட அவரின் வயிறை கிழித்து கொண்டு வருவாங்க. அப்போ என்னாகும், நேச்சுரலாக அந்த ஆள் செத்து போயிடுவாங்க, அந்த முனிவரோ ரிஷியோ செத்து போயிடுவாங்க. அவர்களை இவர் உண்டு இன்னும் பவர் சேர்த்துப்பாங்களாம். இந்த மாதிரி பல வருடமாக நடந்துகிட்டே இருக்கு. அப்போ ஒரு நாள் அகஸ்திய மகாமுனியை அழைக்கிறார்கள், வந்து எங்கள் வீட்டில் உணவு அரு அருந்துங்க, எங்கள் குடிலுக்கு வாங்க. அகஸ்தியரும் வரவேற்பை ஏற்று அங்கே போகிறாங்க. போகும்போது agasthiyar அங்கே உட்காந்துட்டு உணவை அருந்த உட்காந்துடுறாரு. அப்போது அதே மாதிரி வாதாப்பியை வெட்டி உணவுக்கு கொடுத்துட்றாங்க. இதை தெரிஞ்சு கொண்ட agasthiyar, ஓஹோ நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோலாம் பண்ணுறீங்களா, இருங்க உனக்கு என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து உண்டு. இல்வணன் வாதாபி வெளியேவான்னு சொல்றதுக்கு முன்னாடி agasthiyar என்ன பண்றாரு, கட்டளை எடுக்கிறார், வாதாபி ஜீரணம் அப்படின்னு. அப்போ வாதாபி ஜீரணம் ஆயிடுறான். அப்ப எப்படி வெளியில வர முடியும்? அதனால அப்ப அப்படி வாதாபி அழிஞ்சிட்டாரு. இப்போ வாதாபியும் இல்வணனும் கதை க்ளோஸா. அப்போ ஒரு இ- இதுல பாத்தீங்கன்னா இதுல என்ன ஒரு இம்- ந- நம்மளுக்கு என்ன ஒரு மீனிங் கொடுக்குறாங்கன்னா, நாம சொல்லும் வார்த்தையே கட்டளையாய் மாறுகிறது, நாம சொல்லும் வார்த்தையே நடக்கிறது இல்லையா? நீங்களா சொல்லலாம் agasthiyar பெரிய இது, கண்டிப்பா அவ அவருடைய அஹ், சித்துக்கள் ரொம்ப மகா பெருசுதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நமக்கும் அந்த மாதிரி ஒரு பிளெஸ்ஸிங் இருக்கும். அதனால நம்ம என்ன சொல்றோங்கிறத யோசிச்சு சொல்லணும். இது கோவம் வருது, சும்மா ஒரு ஆர்கியூமெண்ட்ல வின் பண்ணணும், ஏ, நம்ம தப்பா பேசுறோம் அப்படிலாம் சொல்லி தப்பா பேசக்கூடாது. கட்டளைகள் இதே தான் மேனிஃபெஸ்டேஷன்லையும் நம்ம சொல்லும், நம்ம என்ன சொல்றோமோ அது நடக்கும். அதனால manifestation பண்ணும்போது இது நடக்கும், இது செய்யணும் அப்படின்னு ஒரு முதல்ல இன்டென்ஷன் வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்க சொல்லும் கட்டளைகள் இந்த காஸ்மிக் எனர்ஜி வாங்கி பண்ணி கொடுக்கும். டெஃபினட்டாக பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். ஸோ இப்போ அதனால agasthiyar மகாமுனி என்ன சொன்னாரு, நீங்கள் வந்து நம்ம வந்து மாமிசம் தவிர்ப்பது நல்லது, இந்த மாதிரி தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும்னு agasthiyar சொல்லியிருக்காரு. இப்போ அது பார்ட் ஆஃப் the life ஆயிடுச்சு எல்லாருக்கும். ஸோ அதனால இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால உங்ககிட்ட எல்லாம் ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். ஸோ வாதாபி இல்வணனின் கதை இதுதான்.